ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின பயங்கரமான தரமான ப்ரொமோட் வந்திருக்கு. நம்மளும் ஒரு ஒரு வாரமும் இப்படி தான் சொல்கிறோம். ப்ரொமோவில் இருக்கிற வேகம், அந்த விவேகம், அந்த சுறுசுறுப்பு எல்லாமே இந்த எபிசோடில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்போ நம்மளுக்கு மூணு நாமம் மட்டுமே மிச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன விஷயங்களை பார்க்கும்போது கண்டிப்பாக இன்றைக்கி நிக்சனுக்கும் விஜய்வர்மாக்கும் ஏன் அந்த டோட்டல் புள்ளிகாங்க்கு சரியான ஒரு அடி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. காரணம், நேர்மையை பற்றி பேசுகிறார். ஸோ இந்த ப்ரொமோவில் ஸ்டார்டிங் பண்ணும்போது எப்படி சொல்கிறாருன்னா, போன வாரம் இந்த ஹவுஸ்மேட்ஸோட குடும்பத்தாரர்கள், உற்றார் உறவினர் எல்லாருமே வந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி டான்ஸ் மாரத்தான் அப்படி விஷயங்கள்லாம் போச்சு. அதனால் எல்லாருமே அப்படி ஒன்றா, எங்கள் வீட்டில் எல்லாராலும் கார்த்திகை, எங்கள் நிலவு என்றுமில்லை தேய்பிறை அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. பட் இப்போ வந்துட்டு அந்த அன்பு எல்லாமே விலகி போட்டி மனப்பான்மை வந்து மும்முரமாக வந்துட்டு இப்போ விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த விளையாட்டில் நம்மளுக்கு ஒன்று தெளிவாக புரியுது என்னென்னா, மறுபடியும் அந்த டீம் வந்து அப்படி ரெண்டாக உடஞ்சி ரெண்டு ரெண்டு அணியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, விளையாண்டா பரவாயில்ல, விளையாண்ட விளையாட்டில் நேர்மை இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நம்ம அவங்கக்கிட்ட தான் வந்து வச்சு செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. ஸோ அதன்படி பார்க்கும்போது கண்டிப்பாக புள்ளிகாங் நேர்மையே இல்லாமல் அந்த ரெண்டாவது டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க்கை வின் பண்ணாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த புள்ளிகாங் அப்படியே ஃபஸ்ட்டு வந்த Nixon வந்தாலும் சரி, செகண்டு வந்த Poornima வந்தாலும் சரி, தேர்டு வந்த மா செகண்டு வந்த மாயா வந்தாலும் சரி, Poornima வந்தாலும் சரி, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக தான் வந்துட்டு அந்த ஆட்டத்தில் வந்து விளையாண்டு இருந்தாங்க. அதுக்கு துணை யார் பண்ணாங்கன்னா அந்த புள்ளிகாங்களை இப்போ நசுங்கி போன சொம்பாக இருக்கிற நம்ம vijay varma. ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் சரியான அடி இன்னையோட எபிசோடில் இந்த புள்ளிகாங்க்கு இருக்குது. ஆனால் மாயா விட்டுருவார், அது வந்து நம்ம மாற்றுக்கிறது கிடையாது. மாயா எப்பயுமே வந்துட்டு கமல்ஹாசன் அவர்களுடைய செல்லம், சரிங்களா? ஸோ அவங்கள வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்றபடி நான் மற்றவங்கள வந்து வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சு செய்ய போகிற மாதிரி தெரியுது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த டிக்கெட்டு ஃபினால் டாஸ்கில் முக்கியமாக இவங்க தாங்க பயங்கரமான தப்பு பண்ணாங்க, அவங்கள தான் மன்னிக்கவே முடியாது அப்படின்னு நீங்கள் யாரை சொல்வீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.